வணக்கம். Thaiveedu, February 2023. ஏட்டில் எழுதிவைத்தார். அங்காதிபாதம் 400. 8 விதமான நோய் பரிசோதனைகள். எழுதியவர் பால சிவகடாட்சம். வாசிப்பவர் மேரி கியூறி பால். திருகோணமலை ஈசனை முதலில் போற்றித் தொடங்கும் ஈழத்து தமிழ் மருத்துவ நூலான அங்காதிபாதம் 400 என்னும் நூலுக்குரிய பாடல்கள் 124 மட்டுமே எமக்கு கிடைத்த ஏட்டுச் சுவடிகளில் உள்ளன. எனினும் நூலினை முழுமைப்படுத்த எண்ணி இந்நூலினை பெரிதும் ஒத்திருப்பதும் பரராச சேகரத்தை சார்ந்ததாக அறியப்படுவதும் 1936ஆம் ஆண்டு ஐ. பொன்னையா என்பவரால் அச்சிட்டு வெளியிடப்பெற்றதும் இன்று வரை உரை எழுதப்படாமலும் இருக்கும் அங்காதிபாதம் என்னும் பிறிதொரு நூலில் இருந்து மீதி பாடல்கள் பெறப்பட்டு உரையுடன் இங்கு தரப்படுகின்றன. நயமுறு வாகடத்தோர் கையினாடியை நன்னாவை வியனுறு கண்ணை மெய்யை விளங்குவான் முகத்தை பல்லை கயமுறு மலசலத்தை கருத்துறக் கண்டு நாளும் பயனுறத் தெளிந்திவ் வெட்டும் பார்த்திடல் பண்புதானே. 157. மருத்துவர் நோயாளியின் கை நாடி, நாக்கு, கண், உடல், முகம், பல், மலம், சலம் ஆகிய எட்டையும் தெளிவாக பரிசோதித்து வந்திருக்கும் நோயை இனங்கண்டு கொள்வதே முறையாகும். பாடபேதம். நயமுறு வாகடத்தோர் கை நாடியை நன்னாவை வயலுறு கண்ணை மெய்யின் பரிசத்தை நிறத்தை மெய்யை செயமுறு மலசலத்தை செப்பிய சத்தம் தன்னை பயமறத் தெளிந்திவ்வெட்டும் பார்ப்பது பண்புதாமே. மருத்துவர் நோயாளியின் கைநாடி, நாக்கு, கண், உடலின் தொடுகை, நிறம், மலம், சலம், நோயாளி பேசும் சத்தம் ஆகிய எட்டையும் பயமில்லாமல் பரிசோதித்து நோயறிதலே முறையாகும். நாடி பார்க்கும் விதம். பண்புறும் ஆடவர்க்கு வலக்கரம், பாவை மார்க்கு கண்பெறும் இடக்கையாகுங் கதித்தவங் குட்ட மூலத் தென்பர நெட்டி வாங்கி ஏற நெற்கிடைவிட்டப்பால் நண்புடன் விரல் கண் மூன்றி நாடியின் ரொந்தம் பாரே. 158. ஆண்களுக்கு வலக்கையிலும் பெண்களுக்கு இடக்கையிலும் நாடி பிடித்து பார்க்க வேண்டும். கைப்பெருவிரலை பற்றி நெட்டி வாங்கி பெருவிரலின் கீழ் சற்று இடம் விட்டு மணிக்கட்டில் 3 விரல்களாலும் நாடியின் துடிப்பை தொட்டுணருவாயாக.
நாடி நடை. தொந்தமாம் பிராணவாயு சொல்லிய கலைகளோடு வந்துதான் சுழுனை தன்னை வலம்பெறச் சூழ்ந்து காரின் முந்திய காது விம்மி முடிச்சுற கரங்காரன்னில் அந்தமாய்த் தோன்றி நிற்கும் அசைவி நாடி. 159. தொடர்ந்து இயங்கும் பிராணவாயுவானது அதனுடன் கூடிய கால அளவுகளுடன் சுழுமுனையினை வலம்பெறச் செய்து காதிலும் முடிச்சுள்ள கைகால்களிலும் முடிவாகத் தோன்றி நிற்கும் இயக்கத்தை பார்ப்பாய். பார்முதல் விரற்கீழ் வாதம், பகர்நடு விரற்கீழ் பித்தம், ஆர்தரு நடுவிரற்கீழ் அடுந்திடுஞ் சேட்பமாகும். சேரவிம் மூன்றுங் கூடி தெளிவுற பின்னியோடில் கூர்தருங் கொடிய சன்னிக் குணமெனக் குறிக்கலாமே. 160. அவ்வாறு நாடி பார்க்கும்போது முதல் விரலின் கீழ் வாதமும் நடுவிரலின் கீழ் பித்தமும் அடுத்த விரலில் சிலேத்துமமும் உணரப்படும். மூன்று நாடிகளும் ஒன்றுடன் ஒன்று பின்னி ஓடினால் கடுமை தரும் கொடிய சன்னி குணமிது என்று அறிவாயாக. குறித்தறியும் நாடிகளின் பரீட்சை கேளுங். குக்குடம், ஓணான், மஞ்சை, மயிலே, அன்னம் அறிந்திவை போன் மெல்ல நடந்திடுகில் வாதம். வயங்காமை, அட்டை, புறா, தாராவென வெறித்து மிடுக்காய் நடத்தல் போலாம் பித்தம். விளங்கும் இளங் கிளி மொழியே வேலி மீதில் பொறித்து நடந்திடுங் குருவி, தவளை, நாகங் கொக்குறக்கம் போலையங் குதிக்குந்தானே. 161. முத்தோஷங்களை அறிந்து கொள்ள செயல்படும் நாடி பரீட்சை பற்றி கேட்பீராக. கோழி, ஓணான், மயில், முயல், அன்னம் என்பவற்றின் அசைவு போன்று நாடி மெல்ல நடக்குமானால் அது வாதமாகும். நாடி நடையானது ஆமை, அட்டை, புறா, தாராவின் நடையை ஒத்திருப்பின் அது பித்தம் என்க. வேலி மீது பொறித்து நடக்கும் குருவி, தவளை, பாம்பு, கொக்கு போன்று குதிக்குமாயின் அது சிலேத்துமம் ஆகும்.
தொந்திப்பு இரட்டித்தல். குதிக்கின்ற நாடி கடாமொன்றோடொன்று கூடி நடந்திடில் அதுவே தொந்தமாகும். துதிக்கின்ற வாதமிரண்டோடொன்று பித்தஞ் சுமை சுமப்போன் இடுப்பசைவின் தோற்றம் போலும். விதிக்கின்ற பித்தமிரண்டொன்று வாதம் விரவி நடந்திடிற் பாம்பின் பிணைதல் போலாம். மதிக்கின்ற சேடமிரண்டோடொன்று வாதம் வாலரணை முறிபோலத் துடிக்குந்தானே. 162. துடிக்கும் நாடிகள் ஒன்றோடொன்று சேர்ந்து நடந்தால் அதுவே தொந்திப்பு எனப்படும் இரட்டித்தல் ஆகும். வாதம் இரண்டு மடங்கும் பித்தம் ஒன்றும் சேர்ந்தால் நாடியானது சுமை சுமப்பவனின் இடுப்பசைவு போல் இயங்கும். பித்தம் இரண்டும் வாதம் ஒன்றும் சேர்ந்து நடக்கின் பாம்புகள் இரண்டு பிணைவதை ஒத்திருக்கும். சிலேத்துமம் இரண்டும் வாதம் ஒன்றுமாகச் சேரின் முறிந்த அரணை வால் துடிப்பதை போல் துடிக்கும். துடிப்பான சேடமிரண்டொன்றும் பித்தந் தூங்கு பிள்ளை தொட்டில் அசைத்திடுந் தன்மானும் கடிப்பான பித்தம் இரண்டொன்று சேர்ப்பங் கிளிமொழியே துடியடிபோற் கிளர்ந்தே ஓடும். வடிப்பான வாதமிரண்டொன்று சேர்ப்ப மட்கடத்தின் பாய்ச்சலென மருவியோடும். பிடிப்பாக மூன்றுந்தானோடு மாகிற் பேண் அரணை வான் முறிபோற் தேய்ந்து போமே. 163. சிலேத்துமம் இரண்டு பங்கும் பித்தம் ஒன்றுமாயின் நித்திரை கொள்ளும் பிள்ளை தொட்டில் அசைந்திடுவது போல் அசையும். பித்தம் இரண்டும் சிலேத்துமம் ஒன்றும் சேரின் நாடி துடியடி போல் கிளர்ந்தெழும். வாதம் இரண்டும் சிலேத்துமம் ஒன்றுமாகில் குரங்கு பாய்வது போல் பாய்ந்தோடும். வாதம் பித்தம் சிலேத்துமம் என்னும் மூன்றும் ஒன்றாய் ஓடுமாயின் முறிந்த அரணை வால் போல் தேய்ந்து அடங்கிவிடும். நாக்கு. தேய்வான வாத ரோகிக்கு நாக்குச் சிதறி வெடித்துப் பிசைந்து கருத்தும் உள்ளாம். ஆய்வான பித்த ரோகிக்கு நாக்கங் கடர்ந்து பச்சென்றே வறண்டு சிவந்து காணும். மாய்வான சேற்பன ரோகிக்கு நாக்கு வழுவழுத்து வெளுப்பாய் நீர் வந்தே ஊறும். தோய்வான தொந்த ரோகிக்கு நாக்கு சொல்லில் வறண்டே திமிர்ந்து சூடுண்டாமே.
164. வாத நோயாளிக்கு நாக்கு சிதறி வெடித்து பிசைந்து கருத்த நிறமுடன் இருக்கும். பித்தரோகிக்கு நாக்கு அடர்ந்து வறண்டு சிவந்து காணப்படும். கபதோஷமுள்ளவர்க்கு நாக்கு வறண்டு விறைத்து சூட்டுடன் காணப்படும். கண். சூடு பெரு வாத ரோகிக்கு நோக்குந் துரிசாக நொந்துகரு தேனீர் சோறும், பாடு பித்த ரோகிக்கு கண்ணெரிந்து பச்செனவே சிவந்திருக்குந், தேற்ப ரோகிக்கு காடிய கண் வட்டித்து பீழை சாரி அதிக வெளுப்பாயிருக்குந், தொந்த ரோகிக்கு வாடி மிக கண் சிறுத்து கருமை வெண்மை மஞ்சளுமா வென உரைத்தார் மறைவல்லோரே. 165. சூட்டுத் தேகமுடைய வாதரோகிக்கு கண்கள் துன்பமாக நொந்து கருத்து நீர்வடிந்து காணப்படும். பித்தரோகிக்கு கண்கள் எரிவுடன் ஈரமாக சிவந்து இருக்கும். சிலேத்தும ரோகிக்கு கண்கள் துடித்து பீழை சாரி கூடுதலான வெளுப்பு நிறத்துடன் காணப்படும். மூன்று தோஷமும் சேர்ந்திருப்போர்க்கு கண்கள் சிறுத்து கருப்பு, வெள்ளை, மஞ்சள் நிறங்களுடன் காணப்படும் என்று ஆயுள்வேதம் படித்தோர் கூறினார்கள். ஊடல் மறைகூறும் வாதரோகிக்கு தேகம் வளர்ந்து குளிர்ந்தே நோவாய் உதறி நிற்கும். நிறைவான பித்த ரோகிக்கும் மெய்தான் நிமிர்ந்து மிக வெதும்பியுட்ட அணித்துச் சூடாம். குறையாத சேத்தும ரோகிக்கு மெய்தான் குளிர்ந்து சைத்தியமாகி வேர்வுண்டாகும். முறையான தொந்த ரோகிக்கு தேகம் முழிந்திடிற் பல்பேதமாதொட்டு பாரே. 166. ஆயுள்வேதம் கூறுவது போல் வாத ரோகிக்கு தேகம் பருத்து குளிர்ந்து நோவுடனும் உதறலுடனும் காணப்படும். பித்தரோகம் முற்றிய ஒருவர்க்கு உடம்பு நிமிர்ந்து மிகவும் வாட்டமுற்று வெப்பமும் சூடுமாக இருக்கும். சிலேத்துமம் நிறைந்திருப்போர்க்கு உடல் குளிர்ந்து வியர்வை உண்டாகும். மூன்றும் தொடர்ந்திருக்கும் ஒருவர்க்கு தேகம் பற்பல வேறுபாடுகளை காட்டி நிற்கும்.
தொட்டிட்ட வாத ரோகிக்கு நாளுஞ் சொல்லுகிற்றான் மிகவும் நிறங்கருத்திருக்கும். மட்டிட்ட பித்த ரோகிக்குத்தானே மஞ்சணத்து நிறம்பசந்து சிவந்து காணும். கெட்டிட்ட வைய ரோகிக்கு மெத்தக் கெழுமி வெளுத்துடல் வற்றி திரைவு காணும். நெட்டிட்ட தொந்த ரோகிக்கு தானும் நிறம் வெள்ளை மஞ்சள் மிக்க கருப்புண்டாமே. 167. வாதரோகிக்கு உடல் மிகவும் கருத்து காணப்படும். பித்தரோகிக்கு உடல் மஞ்சள் நிறத்துடன் ஈரமாக சிவந்து காணப்படும். கபரோகிக்கு உடல் மிகவும் வெளுத்து மெலிந்து சுருங்கி காணப்படும். மூன்றும் தொடர்ந்திருக்கும் ஒருவருக்கு உடல் நிறம் வெள்ளை, மஞ்சள், மிகுந்த கருப்பு நிறங்களில் காணப்படும். சிறுநீர். கருக்கின்ற வாத ரோகிக்கு நீர்தான் காணவே மிகத் தெளிந்து வெண்மையாகும். மறுக்கின்ற பித்த ரோகிக்கு நீரும் மஞ்சணித்து சிவந்து சொற்பமாயிருக்கும். செறுகின்ற சேற்ப ரோகிக்கு நீருஞ்சிவந்து வெளுப்பாய் நுரைத்து சிந்தி வீழும். நிறுக்கின்ற தொந்த ரோகிக்கு நீர்தான் நரஞ்சிவந்து வீழுமிது நிசமதாமே. 168. கருநிறமடையும் வாதரோகிக்குச் சிறுநீர் மிகவும் தெளிந்தும் வெண்மையாகவும் காணப்படும். பித்த ரோகிக்கு சிறுநீர் மஞ்சள் நிறத்துடன் சிவந்தும் அற்பமாகவும் இருக்கும். சிலேத்தும நோயாளர்க்கு சிறுநீர் சிவந்து வெளுப்பாக நுரைத்து காணப்படும். மூன்று தோஷங்களும் தொடரும் தொந்த ரோகிக்கு சிறுநீர் சிவப்பு நிறத்தில் கழியும். மலம். நிசமான மலம் வாத ரோகிக்குத்தான் நெருங்கி நுரைத்தே புளியாய் கருத்து காணும். வசமான பித்த மலம் மஞ்சளாகி வந்து சிவந்தே சிறுகக் கைப்பதாகும். கசமான ரோகி மலம் வெளுப்பாய் மெத்த கனத்து முறிந்தே உப்பாய் சீதம் வீழும். துசமான தொந்த மலம் பலவேதத்தாய் சுருக்கிட்டு வறண்டு மிக கொதி உண்டாமே. 169. வாதரோகிக்கு மலமானது இறுக்கமாக நுரைத்து புளித்து கருத்து காணப்படும். பித்தரோகிக்கு மலம் மஞ்சள் நிறத்துடனும் சிவந்தும் சிறிது கைப்பாகவும் இருக்கும். கபரோகமுடையவரின் மலம் வெளுப்பாகவும் மிகவும் பாரமாகவும் உப்பாகவும் இருப்பதோடு சீதமும் விழும்.
தோஷங்கள் தொடர்ந்து வரும் ஒருவரின் மலம் பலவிதமான வேறுபாடுகளுடன் சுருங்கி வறண்டு மிகுந்த கொதியுடன் வெளியேறும். சத்தம். கொதித்து வரும் வாதரோகிக்கு சத்தம் குளறாமற் சமமாக திக்கிப் பேசும். மதித்த பித்த ரோகிக்கு சத்தம் மெத்த வலுவாகவே அதிக சுருக்காய் பேசும். சதித்தவைய வையரோகியுடை சத்தந்தானும் சலிப்பாகவும் உள்ளணுங்கி கம்மி பேசும். பதித்த தொந்த ரோகியுடை சத்தந்தானே பலவாக தொனிக்கும் என பாடினாரே. 170. கொதிப்புடன் காணப்படும் வாத ரோகியின் சத்தம் சாதாரணமாக ஆனால் திக்கு பேசும் நிலையில் இருக்கும். பித்தரோகி வலுவான சத்தத்துடனும் விரைவாகவும் பேசுபவராக காணப்படுவார். கபரோகியின் தொனி சலிப்புடனும் உள்ளடங்கியும் அணுங்கியும் கம்மியும் கேட்கும். மூன்றும் தொடரும் தொந்தரோகியின் சத்தம் பல வகையாக தொனிக்கும் என்று பாடி வைத்தார்கள். நன்றி.